Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே ஒரு பாசிட்டிவான ஒரு வைபோட சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. நம்மளை நாம தான் உயர்வாக நினைக்கணும், நம்மளும் ஒரு லக்கி பர்சன் தான் இந்த உலகத்தில், சரியா? அப்படிங்கிறத நம்ம வந்து வெறும் வார்த்தையோடு மட்டும் நிறுத்தக்கூடாது, அதை வந்து செயல்லையும் செஞ்சு காட்டணும். அது எப்படி அப்படின்னு நினைப்பீங்க. நிறைய பேரை பார்த்தீங்கன்னா 100ல் 50% பேர் நான் தன்னைத்தானே உயர்வாக நினச்சிக்குவாங்க, நம்ம பெரிய அழகாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ கிடையாது. ஆனால் இந்த வீடியோ யாருக்குன்னா, தன்னைத்தானே எல்லா விஷயத்துலையும் நம்மளை நாமளே மட்டமாக நினைக்கிறது, நம்மளால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு நினைக்கிறது, நமக்கு மட்டும் ஏன் எல்லாமே கெட்டதாகவே நடக்குது அப்படின்னு நினைக்கிறது, எல்லாருமே லக்கி, நம்ம ஒரு அன்லக்கி அப்படின்னு நம்மளை நாமளே குறை சொல்லிக்கிறது, இப்படி நினைப்போம் பார்த்தீங்களா? அவங்களுக்கு தான் இன்றைக்கி இந்த வீடியோ. கண்டிப்பாக என்னோடய வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு 10 பாயிண்ட் சொல்கிறேன், ஃபுல்லாக கேளுங்க. கேட்டு முடிச்சுட்டு மறக்காமல் லைக் மட்டும் போட்டுட்டு போகிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் பாயிண்ட் பார்த்துக்கோங்க. மற்றவங்க கிட்ட போய் நம்மளே வேணும்னே எப்படி பேசுவோம், வாண்டடாக போய் நின்றுட்டு நான் வந்து ரொம்ப மட்டமானவா, எனக்கு வந்து எந்த ஒரு நல்லதுமே நடக்காது, நான் ரொம்ப அழகில் கம்மியாக இருக்கேன், எனக்கு எல்லா கெட்டதும் நடக்கும் அப்படின்னு நம்மளை பற்றி தாழ்வாக பேசுகிறத முதல்ல நிறுத்திக்கணும். அது சொந்தக்காரவங்களாக இருந்தாலும் சரிதான், பக்கத்து வீட்டுக்காரியாக இருந்தாலும் சரிதான். எதுக்காக அப்படின்னா, நம்மளோட பலவீனம் இது வந்து நம்மளோட பலம் கிடையாது. நம்மளோட பலவீனம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரி நம்மளை ஈஸியாக மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க. சொந்தக்காரவங்களும் அப்படிதான். அப்போ அதுக்கு பக்கத்து வீட்டுக்காரவங்க நம்மளை அழ வைக்கிற அளவுக்கு இடம் கொடுத்தது யார்? நாம் தானே கொடுத்தோம். ஊசி இடம் கொடுத்ததுனால தானே நூலு நுழைய முடிஞ்சிச்சு. அப்போ நாம் இப்போ இருக்க காலகட்டத்தில் தயவு செஞ்சு, அது பழைய காலத்தில் கூட எல்லாருமே பக்கத்து வீட்டில் அப்படி இப்படி சகஜமாக பேசி சிரித்து அழுதெடுத்து இருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்க காலத்தில் எல்லாருமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்காங்க. அதனால் மற்றவங்கக்கிட்ட நம்ம வந்து ரொம்ப உரிமையோட யதார்த்தமாக பேசவும் கூடாது. ஒன்று ரெண்டு வார்த்தையை லிமிட்டாக பேசிட்டு தூர விலகிறணும். நம்மளோட சொந்த கதை, சோக கதை எல்லா கதையும் சொல்லி அது மூலமாகவே நமக்கு ஒரு வினையை வர வச்சுக்க கூடாது, சரியா? இப்போ நாம் மற்றவங்க கிட்ட வந்து நம்ம மனசில் இருக்க பாரத்தை சொன்னால் கண்டிப்பாக வந்து நம்ம பாரம் இறங்கிரும் அப்படின்னு நினச்சி ஒரு கதையை சொல்லுவோம். நம்ம மனசில் எவ்வளோ வேதனை இருக்குதோ அதை சொல்லுவோம். சொல்லும்போது நம்மளை அறியாமலே நம்ம அழுதுருவோம். அப்போ இவ அழுறாளா இல்லையான்னு அவங்க நோட் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட கதையை கேட்குறவங்க நோட் பண்ணிவிட்டு, சரி இவ எதுக்கெடுத்தாலும் ஒரு அழுகுனி தான், அப்போ இவளை நம்ம வந்து ஈஸியாக அழ வச்சுட்டு ஒரு காரியத்தை சாதிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஒவ்வொரு விஷயத்துலேயும் அப்படி நங்கூரத்தை நச்சுன்னு போட்ட மாதிரி நம்ம மனசை நோகடிக்கிற மாதிரியே எதையாச்சும் ஒன்றை பேசி பேசி 4 பேர் கூடியிருக்க இடத்துலையும் நம்மளை அழ வைப்பாங்க. அதனால் நம்ம வந்து மற்றவங்க கிட்ட வந்து நம்மளோட பலவீனத்தை வந்து ஒரு நாளுமே ஷேர் பண்ணாதீங்க, சரியா? ரெண்டாவது பார்த்திங்கன்னா, யாராவது நம்மக்கிட்ட வந்து இதை செய்வியா அப்படின்னு கேட்டால், இது உங்களால் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால், மொதல் வார்த்தையே இல்லை எனக்கு முடியாது, எனக்கு தெரியாது அப்படி சொல்லிடாதீங்க. ஒரு 2 தடவை எனக்கு தெரியாது, என்னால் முடியாது, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு மற்றவங்க கிட்ட நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க அதை 1க்கு 4ஆ 4 பேர்கிட்ட என்ன சொல்லுவாங்க, அவள் எதுக்கு லாய்க்கு இல்லாதவ, அவளுக்கு ஒன்றும் தெரியாது, அது ஒரு முட்டாள், அது ஒரு பியத்தை, அப்படி எதையாச்சும் ஒன்றை சொல்லிடுவாங்க. நமக்கு பட்டம் அவங்களே சூடி சூடி வச்சுருவாங்க, அவள் எதுக்குமே தகுதி இல்லாதவா அப்படின்னு, சரியா? அப்போ மற்றவங்க ஏதாச்சும் எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்சு இந்த உலகத்தில் வரல. மற்றவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா முழுசாக தெரியலைன்னா கூட எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்ச மாதிரி வேணால் நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. எனக்கு பெர்ஃபெக்டாக செய்ய வராது, எனக்கு தெரிஞ்ச மாதிரி செய்வேன், குறை இருந்தால் நீங்கள் என்ன தப்பாக நினச்சிக்க கூடாது அப்படி சொல்லி பாருங்க. பரவாயில்லையே அவளால் ஏதோ ஒரு நம்பிக்கையாக பேசுகிறா அப்படின்னு நினச்சிட்டு அந்த இடத்த விட்டு தூர விலகிடுவாங்க. அதனால் இனிமேல் யார்கிட்ட பேசினாலும் என்னால் முடியாது, நான் தகுதி இல்லாதவா அந்த வார்த்தையே சொல்லக்கூடாது. நம்மளால் முடியும், I can do this அப்படின்னு நம்ம வந்து நம்ம மனசில் கூட நினச்சா போதும், நம்ம மேலே நமக்கே ஒரு பெரிய நம்பிக்கை வந்துடும். அதே மாதிரி இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். யார் நம்மளை என்ன விஷயங்கள் சொன்னாலும் பக்கத்து வீட்டில் போய் இருந்து நம்ம வந்து அழக்கூடாது, அடுத்த வீட்டுக்காரி முன்னே இருந்து நம்ம அழக்கூடாது, சொந்தக்காரவங்க முன்னே இருந்து அழக்கூடாது. நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் வேதனையும் உண்டு, சோதனையும் உண்டு, சாதனையும் உண்டு. அப்போ எல்லாமே நம்ம மனசில் இருந்து அழுதுக்கலாம். நம்ம வீடுன்னு நமக்கு ஒன்று இருக்குது, இங்கேருந்து அழுதுக்கலாம். வெளியில் யார் முன்னாடியுமே அழ வேண்டாம், சரியா? நமக்குன்னா அழுகுனி அப்படின்னு ஒரு பேர் வச்சிடுறாங்கல்லாம். அதனால் அழக்கூடியவங்களை பாருங்கள், எல்லாத்துலேயுமே தாழ்வாக போய்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் ஒரு சின்ன விஷயத்துக்கும் டக்குன்னு கண்ணில் இருந்து குடம் மாதிரி தண்ணி வழியும் நிறைய பேருக்கும். அந்த மாதிரியெல்லாம் அழுது ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு நினைக்கிற அந்த முட்டாள்தனத்தை தூர விட்டுருங்க, சரியா? அழாமல் தைரியமாக நம்பிக்கையோட ஒரு காரியத்தை நம்ம சாதித்து அதில் வெற்றி பெறலாம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அப்படின்னா நீங்கள் ஒரு லக்கி தான், ஓகேவா? அதுக்கப்புறம் அழகு, பணம், வீடு, வசதி, கடன், முக்கியமாக கடன். நமக்கு மட்டும்தான் கடன் இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் இல்லை. நம்ம மட்டும் ரொம்ப சுமாராக கருப்பாக இருக்கோம், நமக்கு தான் முகத்தில் பருலாம் இருக்குது, மற்றவங்க எவ்வளோ அழகாக வெள்ளையாக இருக்காங்க, மற்றவங்க நம்ம வீட்டில் தான் தினமும் கஞ்சி குடிக்கிறோம், மற்றவங்க வீட்டில் தினமும் பிரியாணி சாப்பிட்றாங்க அப்படின்னு அடுத்த வீட்டோட எப்போவுமே கம்பேர் பண்ணாதீங்க. நம்ம வீட்டில் என்னது இருக்குதோ, நம்ம வீட்டு பானையில் என்ன இருக்கோ அதை நம்ம வந்து எடுத்து சாப்பிட்டா போதும், சரியா? கருப்பு கலர் இதெல்லாம் வேஸ்ட்டு. ஏன்னா நம்ம வந்து இந்த கலரு இந்த அழகெல்லாம் வச்சுட்டு உலகத்தில் எதையுமே சாதிக்க போகிறது கிடையாது. திறமை மட்டும்தான் முக்கியம். நம்ம வந்து இந்த அழகை வச்சுட்டு 100 வயசு வரை வாழ்ந்துருவோமா? கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் கீழே எவ்வளோ அழகாக இருந்தாலும் நம்மளை கரையான் தான் திங்க போகுது. அதை முதல்ல நம்ம ப்ராக்டிக்கலாக யோசிச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு இந்த அழகு விஷயத்தில் மற்றவங்கள பார்த்து பொறாமை பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணமே வராது. சரி, அழகெல்லாம் வச்சு மனசை நம்மளை நம்மளே தாழ்வாக நினைக்காதீங்க. அதே மாதிரி தான் பணம். இன்றைக்கி அவங்கக்கிட்ட இருக்குன்னா அவங்க அதுக்கு தக்க உழைப்பை போட்டிருப்பாங்க. நம்மக்கிட்ட இல்லைன்னா நம்ம உழைப்பை போடலை. அதுக்காக இப்போ நம்ம நிறைய உழைப்பை போட்டோம், நமக்கு வருமானம் கம்மின்னா நம்ம இன்னும் நல்லா முன்னேற போகிறோன்னு அர்த்தம். அடுத்தவங்களை ஏமாற்றாமல் நம்மளோட சொந்த உழைப்பை போட்டு போட்டு வருமானம் கம்மியில் நம்ம இருக்கும்போதும் கடவுள் நமக்கு பெரிய அளவில் எந்த ஒரு செலவையும் தர மாட்டாங்க. சரியா? அதே மாதிரி தான் வருமானம் கம்மியாக இருந்தால் நம்மளோட பணத்தை யாருமே ஏமாற்ற மாட்டாங்க. வாழ்க்கை ஒரு வட்டம். இன்றைக்கி நம்ம இருட்டை பார்க்குற நம்ம சீக்கிரமாகவே வெளிச்சத்தை பார்த்துருவோம். அந்த சூரிய ஒளியும் நம்ம மேலேயும் படும். எப்போவுமே எல்லாருக்கும் எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது பார்த்தீங்களா? அதை தான் சொன்னேன். அதனால் நான் சொன்னேன், அழகு, பணம், வீடு, நகை, வசதி என்னது வேணாலும் இருக்கட்டும், அடுத்தவங்க கூட நம்மளை நம்ம கம்பேர் பண்ண வேண்டாம். முக்கியமாக நம்ம புருஷன் இப்படி இருக்காரே, அடுத்தவங்களுக்கு நல்ல புருஷனாக இருக்காங்களே, அடுத்தவங்க பக்கத்து வீட்டுக்காரி புருஷன் அவளை வச்சு வச்சு தாங்குறானே அப்படின்னு அடுத்தவங்க புருஷனுக்கும், நமக்கு தான் பொண்டாட்டி ராட்சசி மாதிரி இருக்காளே, அடுத்தவன் பொண்டாட்டி அவனை வந்து அவனுக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்குறா அப்படின்னு நம்ம மனைவியை தாழ்த்திட்டு அடுத்தவங்க மனைவியை எப்போவுமே நோட் பண்ணிகிட்ருக்குது. இதெல்லாம் தப்பான விஷயங்கள். உலகத்தில் ஜாடிக்கேற்ற மூடிங்கிற மாதிரி ராமனுக்கேற்ற சீதையை தான் கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நல்லா நம்ம வந்து உணர்ந்து பார்த்தா பொருத்தமே இல்லாத யாரையுமே கடவுள் யாருக்கும் ஜோடியாக இந்த உலகத்தில் படைச்சு விட மாட்டாங்க. உனக்கும் உனக்கும் ஏதோ ஒரு கேரக்டர் ஒன்றா போகிறதுனால மட்டும்தான் உனக்கு இவா, உனக்கு இவன் அப்படின்னு கடவுள் படைச்சிருப்பாங்க. சரியா? அதனால் எப்போவுமே அடுத்த வீட்டு புருஷன் பொண்டாட்டியையும் அடுத்த வீட்டு பொண்டாட்டி புருஷனையும் நோட் பண்ணாதீங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எவ்வளோ பக்கத்து வீட்லேயோ சொந்தக்காரவங்களோ கூட பிறந்தவங்களோ எவ்வளவு தான் நம்மளை காயப்படுத்தினாலும் அவங்க காயப்படுத்தினா முதல்ல நம்ம வாங்கிக்குவோம். டக்குன்னு வார்த்தை தவறி ரெண்டு ஏச்சி ஏசிக்கோங்க, நீ என்ன பெரிய இதுவா அப்படி இப்படின்னு வேணா கேட்டுக்கோங்க. ஆனால் நீ நல்லா இருக்க மாட்டா, நீ நாசமாக போயிடுவா, நீ மண்ணாக போயிடுவா அப்படின்னு எந்த ஒரு சாபமும் விடாதீங்க. சரியா? ஒரு கோவத்தில் ஒரு செகண்டில் அந்த வார்த்தை நம்ம வாயிலேருந்து வந்துடும். அதுக்கப்புறம் உட்கார்ந்து ஒரு நாள் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்போம். எல்லாருமே வாழ தானே வந்திருக்கோம், அடுத்தவங்க நாசமாக போய் அதில் நமக்கு என்ன கிடைக்க போகுது? சண்டை போடுறது, வார்த்தைகளை விடுறது அவங்களோட குணமாக இருந்தால் அதை சகிச்சு போகிற குணம் நமக்கானதாக இருக்கட்டும். நம்மளும் அவங்களே மாதிரியே கெட்ட வார்த்தை போடுறது, வாயில் என்னென்ன கொடுந்தமிழ்லெல்லாம் வார்த்தைகள் உண்டோ அந்தந்த கெட்ட வார்த்தை போடுறது, சாபம் போடுறதெல்லாம் நிறுத்திக்குவோம். மற்றவங்க போடுறாங்க அதனால் நம்மளும் போட்டால் நாய்க்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் இந்த கெட்ட வார்த்தைகள், சாபம் இதெல்லாம் போடாமல் இருந்து பாருங்கள். உங்களுக்கு உங்கள் மேலே ஒரு பெரிய ஒரு நல்ல எண்ணம் நமக்கே தோணும், நம்ம இந்தந்த விஷயங்கள்லாம் தப்பு பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னு. சரியா?
வீட்டுக்கு வீடு சண்டை இருக்கும், அன்பு இருக்கும், எல்லாமே வாசல் படி மாதிரி எல்லார் வீட்லேயுமே இருக்குங்க. வெளியே இருந்து பார்த்தா தான் அவங்க தோரணையாக வெளியே வர்றது தெரியும். நம்ம கொஞ்சம் சிம்பிளான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போகிற மாதிரி தெரியும். இந்த வெளி தோற்றத்தை பார்த்து என்றைக்குமே மற்றவங்கள வந்து கணிக்கக்கூடாது, சரியா? அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்லாம் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். நம்மளை விட அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. அதனால் அடுத்த வீட்டை பார்த்து அவங்க இப்படி இருக்காங்க, நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்னு தாழ்வாக நினைக்க வேண்டாம். அங்கே பணக்காரன் வீடுன்னா அங்கே எப்போவுமே பிரியாணி இருக்காது, பணக்காரனும் பழைய கஞ்சி தான் குடிச்சிக்கிட்டு இருப்பான். கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்பில் என்ன பிரச்சனை நடந்தாலும் நம்ம தளபதி விஜய் ஸ்டைலில் ஆல் is well, எல்லாமே நன்மைக்கு தான் நடக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டோன்னு வைங்களேன். சின்ன சின்ன விஷயங்களில் கூட ஆல் is well அப்படி சொல்லிட்டா உண்மையாகவே நமக்கு கஷ்டம் கஷ்டம் மாதிரியே தெரியாது, ரொம்ப இஷ்டப்பட்டுருவோம். அப்புறம் கஷ்டம் கூடயே நம்மளும் வாழ பழகிக்குவோம். கண்டிப்பாக இன்னையிலேருந்தே புது வருஷம் வந்து இப்போ தானே பிறந்திருக்கு, அதனால் எல்லாருமே நீங்கள் வந்து வீட்டில் சுவரில் ஒரு சார்ட் பேப்பரில் ஆல் is well, இல்லைன்னா உங்கள் மனசுலேயே நீங்கள் தினமும் ஒரு 10 டைம் சொன்னால் போதும். எவ்வளோ பெரிய பிரச்சனை நம்ம வீட்டில் எவ்வளோ பெரிய கெட்ட விஷயம் நடந்தால் கூட ஆல் is well பார்த்துக்கலாம் அப்படின்னு நமக்கே ஒரு துணிவு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம 4 பேர் முன்ன போய் நின்றுக்கிட்டு நம்மளை நம்மளே தாழ்வாக பேசவே மாட்டோம். உண்மை சரியா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 10வது பாயிண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட தோற்றம், அதாவது நம்மளோட உருவம் எப்படி இருந்தாலுமே அடுத்தவங்கள போல் நம்ம இல்லையே, அவள் ஒல்லியாக இருக்கா நம்ம குண்டாக இருக்கோம், அவள் வெள்ளையாக இருக்கா நம்ம கருப்பாக இருக்கோம் அப்படின்னு தோற்றத்தை பார்த்து எடை போடாதீங்க. அவங்க கட்டியிருக்க அதே சாரியை நம்ம கட்டினா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கடவுள் நமக்குன்னு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் நம்ம வச்சுக்கணும். மற்றவங்கள மாதிரியே நம்ம இருந்தால், அடுத்த வீட்டுக்காரி பேர் ராதிகான்னு வைங்களேன், ராதிகாவும் நீயும் சேமாக இருந்தால் எப்படி எல்லாரும் கண்டுபிடிப்பாங்க? நீ கலை கலையாகவே இரு, ராதிகா ராதிகாவாகவே இருக்கட்டும். தனித்தனி வாழ்க்கை, தனித்தனி பாதை, அவரவர் பாதையில் அவரவர் தான் நடக்கணுமே தவிர அடுத்தவங்கள நடக்க விடக்கூடாது, சரியா? இந்த சிம்பிளான லைன் யாருக்கு புரிஞ்சிருக்கோ அவங்க ஈஸியாக வாழ்க்கை அப்படிங்கிற கடலை ஈஸியாக கடந்து வந்துடுவாங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டு போங்க. நாளைக்கு பார்க்கலாம்.